மோஷன்லாம் நல்லா ஃப்ரீ ஆறதுக்கு. அது பாருங்க, உங்களுக்கே தெரியுது பாருங்க, கேஸ் அங்க போய் மாட்டிட்டு உள்ளுக்குள்ள நின்னு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனாலதான் கூட வலி ஜாஸ்தியா இருக்கும். அதெல்லாம் நல்லா உடம்பு விட்டு நல்லா ஃப்ரீயா நல்லா வெளியே போயிடுச்சுனாவே வலி வந்து குறைஞ்சிரும். என்ன பண்றீங்கன்னா, எருக்கலை கிடைச்சது அப்படின்னா எருக்கலை நல்லா எருக்கலை, நொச்சி இலை, வேப்ப இலை, இல்லாட்டி ஆமணக்கு இலை, எந்த இலை கிடைச்சதுனாலும் ஏதாவது 1-2 இலை கிடைச்சாது கூட அது நரம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வதக்கிட்டு சூட்டோட நல்லா உருண்டையா நல்லா கிளி மாதிரி பொட்டின மாதிரி நல்லா கெட்டிட்டு வேப்பெண்ணெய் லேசா சூடு பண்ணி அதை வச்சு வச்சு கொஞ்சம் நல்லா ஒத்தனம் கொடுங்க. நல்லா ஒத்தனம் கொடுத்தீங்க அப்படின்னாவே நல்ல பெயின் நல்லா குறைஞ்சு வந்துரும். அப்படி இல்லாட்டி ராஸ்நாதி பொடி, ராஸ்நாதினா அரத்தை சித்தரத்தை இருக்கு பாத்தீங்களா, அது பவுடர் வாங்கி வச்சு அதனாலும் பொடி மாதிரி நல்லா கிளி மாதிரி நல்லா உருட்டி எண்ணெயில கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி முழங்கால் மொட்டுகளுக்கு நல்லா ஒத்தனை கொடுங்க, சரியா போயிடும். இது வந்து சரியாகாம போறது கிடையவே கிடையாது. ஆபரேஷன் தான் பண்ணணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. அதை சுருட்டி வச்சு லேசா கிளி மாதிரி பண்ணிட்டு அந்த இடத்துல ஒத்தனை கொடுங்க. ஒரு வாரம் கண்டினியூஸா கொடுங்க, வலி ஃபுல்லா மறைஞ்சிரும், டோட்டலா சரியா போயிரும், எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வளவுதானா, இதுக்கு போய் நம்ம இவ்வளவு நாளைக்கு உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. அப்படி உங்களுக்கு வந்து இந்த வைத்தியம் எல்லாம் பண்ண தெரியலையா, ஹாஸ்பிட்டல்ல நாங்க கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ், மெடிசன்ஸ் என்னென்னலாம் செய்ய சொல்றோமோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு சரியாயிரும். அதே மாதிரி முழங்கால் முட்டி வலி, முடக்குவாதம் இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்க பயப்பட தேவையில்லை, எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் தேவையில்லை. ஒரு 5 நாள்ல இருந்து 7 நாள் வரைக்கும் தங்கி ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா அழகா நடக்க வச்சிருவோம், அழகா சரியாயிரும், ஆப்ரேஷன் தேவையில்லை. கொஞ்ச நாள் ஒரு 3 to 6 months ஒவ்வொருத்தவங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி அந்த போன் வந்து வீக்கா இருக்கிறத பொறுத்து சில பேருக்கு 2-3 மாசத்துலயே சரியாயிரும், சில பேரு ஒரு 4-5 months இல்லாட்டி 6 months வரைக்கும் கண்டினியூஸா மெடிசன் எடுத்து அந்த முழங்கால் முட்டுகளை ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டீங்கன்னா, அது நல்லா பலப்படுத்திட்டீங்க அப்படின்னா அது நல்லா கெட்டியா நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தா நல்லா சத்தா நல்லா கெட்டியா நம்மளுக்கு நல்லா ஸ்டிஃபா நம்மளுக்கு ஆயிக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து நின்னாலும் சரி, ரொம்ப நேரம் நின்னாலும் சரி, கொஞ்சம் நடந்து தூரம் நடந்தாலும் சரி நம்மளுக்கு வலிக்காது. நல்லா ஈஸியா படி ஏறலாம், நல்லா படி இறங்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு முழங்கால் முட்டுகள் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகி வந்துரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் லேசா நீட்டி மடக்கிற எக்ஸசைஸ் கரெக்டா டெய்லி ரெகுலரா பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே முழங்கால் முட்டுகள் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஆபரேஷனும் நம்மளுக்கு தேவை கிடையாது. சரியா, ஆபரேஷன் இல்லாம நம்ம ஈஸியா நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.